அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் என்று போற்றி வணங்கப்படுபவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்று திருச்செந்தூர். இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் லட்சோப லட்ச பக்தர்கள் திறனடைந்து யாகசாலையில் பூஜை செய்யப்பட்டு புனித நீரால் ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா நடந்தது. குடமுழுக்கு விழா சமஸ்கிருதம் மட்டுமின்றி தமிழ்லையும் நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குடமுழுக்கு விழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் வந்திருக்காங்க. இதை பார்த்த பக்தர்கள் அனைவருமே முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்பியிருக்காங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் திருச்செந்தூர் சென்றிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானின் தரிசனம் உங்களுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் கிடைக்கட்டும். குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கடந்த வாரமே பக்தர்கள் அங்கு குவிந்து வந்திருக்காங்க. அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்த நிலையில குடமுழுக்கு நேரத்தில் அரோகரா அரோகரா என்று பக்தர்கள் எழுப்பிய கோஷம் விண்ணை திறந்தது. அறநிலைத்துறை அமைச்சர் முன்னிலையில பங்கேற்று குடமுழுக்கு விழாவை பங்கேற்று சாமி தரிசனமும் செஞ்சிருக்காங்க. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தாங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்க வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கு பாதுகாப்பு குழுக்கள், தீயணைப்பு வாகனம் தயார் நிலையில் வைக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ராஜகோபுரத்தின் மீது ஊற்றப்பட்ட புனித நீர் ட்ரோன்கள் மூலமாக கோவிலை சுற்றியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பக்தர்கள் அரோகரா என்ற கோஷத்தையும் வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷத்தையும் எழுப்பியிருக்காங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதற்கு பலரும் பலத்த வரவேற்பு அளிச்சிருக்காங்க. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ராஜகோபுரம் உள்ளிட்ட கோவில்களின் கோபுரங்கள் அனைத்துமே பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு இருந்தது. வண்ண விளக்குகளாலும் பழங்கள் மலர்கள் கொண்ட தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இன்று முழுவதும் பக்தர்களுடைய கூட்டம் முருகனை தரிசிக்க தொடர்ச்சியாக இருக்கும் என்பதால முருகனுக்கு தீபாரதனையும் சிறப்பு வழிபாடுகளும் தொடர்ந்து நடைபெற இருக்கு. பக்தர்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு பேருந்து தமிழ்நாடு அரசால் இயக்கப்பட்டு வந்தது. சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதுமே உள்ள முருகன் கோவில்களில் காலையிலேயே சிறப்பு அபிஷேகங்களும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டது. திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டுமின்றி வல்லக்கோட்டை முருகன் கோவிலும் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு சிற்பங்களை கொண்டதாக இருக்கு.
திருச்செந்தூர் கோவில் கருவறை உட்பகுதியில் சூரியலிங்கம், சந்திரலிங்கம் இருக்கிறதாகும். திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரத்துக்கு மேலே கோபுரம் என்று ஒரு பெயர் உண்டு. மேற்கு திசையில் உள்ளதால் இந்த பெயர் ஏற்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கோவிலில் மொத்தம் 24 தீர்த்தங்கள் இருக்குது. அவற்றில் நாழி கிணறு மிக சிறப்புக்குரிய ஒன்று. 24 அடி ஆழத்தில் இருக்கிறதாகும். இதில் நீராடிய பிறகு கடலில் நீராட வேண்டும் என்பதும் ஐதீகமாக இருக்குது. தமிழகத்தில் முதல் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரத்துக்குள் திருச்செந்தூரும் ஒன்று. முருகனின் அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே வீடு இந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் இங்கு முருகன் சூரபத்மனோடு போரிட்டு வென்று வெற்றி கொடியான சேவல் கொடியுடன் பார்வதி அளித்த வேலுடன் இங்கு மயில் வாகனத்தில் அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்ற 2 மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்து, சண்முகர் தெற்கு பார்த்து அருள் புரியிறாங்க. இந்த திருக்கோவில் 12 சித்தர்களில் 8 சித்தர்களின் சமாதியாக உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. திருக்கோவிலில் 3 பிரகாரங்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் கோவிலில் தினமுமே 9 கால பூஜைகள் நடைபெறும். பக்தர்களின் தரிசனத்திற்காக கோவிலில் பகல் முழுவதுமே திறந்து வைக்கப்படும். திருச்செந்தூர் கோவில் சங்க காலத்திலேயே சிறப்பு பெற்று திகழ்ந்த திருத்தலமாக பிரகாரத்தின் மேற்பகுதியில் மயில் மீது அமர்ந்த திருக்கோவில்களில் திருக்கோலத்தில் காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. இப்படி திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. திருச்செந்தூர் சென்று வந்தால் குறைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருச்செந்தூருக்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதும் சில விதிமுறைகள் இருக்குது. முருகப்பெருமானை பின்பற்றிய முறைகளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த முறையை பின்பற்றி நாமும் வழிபட்டால் மட்டுமே முருகனை தரிசித்து முழு பலனை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர். இங்கு கடற்கரையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் அருட்புரிவதாகும். அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூர் என்று சொல்ல வேண்டும். கந்தசஷ்டி உருவான தலம், கந்தசஷ்டி கவசம் உருவாகுவதற்கு காரணமான தலம் இது. பல வகைகளில் சிறப்பு பெற்ற இந்த தலத்திற்கு வரலாற்றை முதல் முதல்ல முழுவதுமாக தெரிந்து கொண்டால் இங்கு சென்று வழிபட்ட பலனை நம்மால் பெறுவதற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரபத்மனை வதம் செய்வதற்காக கைலாயத்தில் இருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் ஒவ்வொரு சிவாலயங்கள் சென்று வழிபட்டு விட்டு கடைசியாக திருச்செந்தூர் வந்திருக்காரு. இந்த தலத்திற்கு வந்தபோது சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலாம் என்று முருகப்பெருமானிடம் பிரம்மதேவன் சொல்ல உடனடியாக வீரபாகு தேவரை தூதாக அனுப்பியிருக்காரு முருகப்பெருமான். ஆனால் சூரனிடம் பேச முடியவில்லை. போர் செய்து தங்களின் திருக்கை வேலால் அவரை சம்காரம் செய்துதான் ஒரு தீர்வு என்று சூரனை சிந்தித்து திரும்பிய வீரபாகு சென்றிருக்காரு. உடனடியாக சூரன் ஆட்சி செய்த வீர மகேந்திரபுரி நோக்கி முருகன் படையுடன் சென்றிருக்கார். வீர மகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போது தங்களின் திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் கிடையாது என்று பிரம்மதேவர் கூறியதால கதிர்காமம் என்று படைவீடு அமைத்து தங்கி முருகப்பெருமான் இருந்திருக்காரு. முருகப்பெருமான் போர்க்கோலத்தில் கோபமாக காட்சி தருவதாலே கதிர்காமத்தில் தற்போது திரை வடிவிலேயே முருகனை தரிசனம் தருவதாகும். இங்கிருந்து சூரபத்மனை போரிட்டு வதம் செய்த முருகன் வீர மகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழித்து போகும்படி செஞ்சிருக்காங்க. பிறகு மீண்டும் திருச்செந்தூர் திரும்பிய முருகன் போரில் பலரையுமே வதம் செய்து பாவம் தீர சிவபூஜை செய்ய நினைச்சிருக்காரு. இதற்காக பஞ்சலிங்கங்கள் எனப்படும் 5 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. முதல்ல சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகு தன் நன்னீரில் நீராடி விட்டு தான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் உருவாக்கிய தீர்த்தம் தான் நாணி கிணறு என்று சொல்லப்படுது. நாளை கிணற்றுல நீராடிய விட்டு சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என்று அழைத்து கையில் பூஜைக்காக எடுத்து, அது மட்டும் இல்லாமல் பூஜை கூட கீழே வைக்காமல் கையிலே பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி தந்திருக்கார். இதனால தான் இன்று திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில் பூவுடன் காட்சி தராரு. இவருக்கு பூஜைமூர்த்தி என்று பெயர். பூ என்றால் பூர்த்தி செய்தல், ஜாய் என்றால் உண்டாக்குதல் என்று பொருள். மல மாய கணங்கள் பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கிய கூட தெய்வமாக திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்குறதாக சொல்லப்படுது. கைலைக்கு இணையான திருத்தலம் என்று அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் அடைய வேண்டும் என்றால் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட முறையில் சென்று வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலனை பெற முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கடலை பார்த்து காட்சி தரார். பிறவி பெருக்கடலில் வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகும். கடல் அலைகள் மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளை நீக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவித்து இருந்தது காப்பாற்றுவதற்காகும். கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதால் அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்றும் திருச்செந்தூர் ஆண்டவர் என்றும் பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்று முழு பலனை அனுபவிக்க முதல்ல நாம் வனாததுரை எனப்படும் கோவில் அருகே இருக்கக்கூடிய கடலில் நீராடி விட்டு பிறகு நாலு கிணற்றுல நீராட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முதலில் துந்திகை விநாயகரை தரிசித்து நம்முடைய குறைகளை சொல்லி முறையிட வேண்டும். அதற்கு பின்பு கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலன் கிடைக்காது. இதனால தான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனின் அருளை முழுவதுமாக பெற வேண்டும் என்றால் முதலில் நாம் விநாயகரை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.